Hi friends, welcome to my channel. இது அம்மா வீட்டில் எடுத்த வீடியோ. கொஞ்சம் லேட்டாக தான் அப்டேட் பண்ணுறேன். நிறைய பேர் அம்மா வீட்டில் எடுத்த வீடியோ மட்டும் தனியாக அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஆல்ரெடி டே ஃபஸ்ட்டுன்னு ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருப்பேன். இது டே டூன்னு கூட வச்சுருக்கலாம். நான் எப்போவுமே அம்மா வீட்டில் மட்டும் மேரேஜ்க்கு அப்புறம் தூங்கி எந்திரிச்சதுமே எந்த வேலையுமே இருக்காது. ஏன்னா நமக்கு முன்னாடி எந்திரிச்சு அம்மா எல்லா வேலையுமே பார்த்து வச்சுருப்பாங்க. எந்திரிச்சு கொஞ்சம் நேரம் உட்காந்து அந்த வெயில் படுற மாதிரியே இருந்து வேடிக்கை பார்த்துட்ருப்பேன். பக்கத்தில் எல்லாருமே கதைலாம் வந்து பேசுவாங்களா, அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையே பார்க்கறது. பட் எவ்வளோ நாள் தான் அம்மாவே பார்ப்பாங்க. இப்போ அம்மாவும் கொஞ்சம் வீக் ஆகிட்டாங்க. அதனால் காலையில் நானே கொஞ்சம் வேகமாக எந்திரிச்சு பால் அப்பா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாலை ஊற்றி சிம்மில் போட்டுட்ருந்தேன். என் செல்லம்மா எந்திரிச்சதுலேருந்து தாத்தா கடைக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு அடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தானா, அதோட அப்பாவே செல்லம்மா என்னை கூட்டிகிட்டு போயிட்டு சிப்ஸா குக்குரையா இப்போல்லாம் பிள்ளைங்க அதுதான் சாப்பிட்றாங்க, வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் அவ்வளோ அடம் பிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தாத்தா பாட்டியை செல்லம் தாங்க முடியலை, என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துட்றாங்க. எனக்கு வந்து போண்டாவா போண்டாவும் வடையும் வாங்கிட்டு வந்தான். நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வர்றதுக்குள்ளே அக்காவும் அம்மாவும் சாப்பிட்டுட்டாங்க. அம்மா மட்டும் எனக்கு கொஞ்சமாக வடை வச்சுருந்தாங்க. என்னடா வாங்கிட்டு வந்த செல்லமைனே அப்படின்னு கேட்டால் போண்டா வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா, ஒன்று தான் வாங்கிட்டு வந்தான். அதில் வந்து ரெண்டு மூணு பேருக்கு பங்கு வேறு. அப்புறம் அந்த சுற்றுற மிட்டாய் வாங்கிட்டு வந்தான். இதெல்லாம் ஸ்கூல் படிக்கிற டைமில் விளாண்டது. பட் வந்து ஒரு மாதிரி நல்லா இருந்தது. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷன் கிளம்புறோமா, அதனால் அப்படியே நம்மளும் குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஃபங்க்ஷன் போனால் அங்கேயே சாப்பிட்டுக்கலாம். பட் வந்து அங்கே எப்படியும் முடிச்சுட்டு சாப்பாடு போடுறதுக்கு டைம் ஆயிரும். அதுக்கு எதுக்கு நம்ம வீட்லேயே சாப்பிடாம போகணும். அது மட்டும் இல்லாமல் நைட்டு சிக்கன் வேறு இருந்ததா, அதை அப்படியே எனக்கு ஹீட் பண்ணி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ல. அதனால் நானும் அக்காவும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அம்மா வாரேன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் வந்து அப்பா ஆல்ரெடி அங்கே தான் இருக்காங்களா, அதனால் அம்மா வரல, நீங்கள் மட்டும் போய்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதோட நம்மளும் கிளம்ப ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம வீட்டில் மட்டும் அப்போலேருந்து இப்போ வர கண்ணாடி பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா நம்ம நின்று சீவிக்கிட்டு இருப்போம். அப்போ தான் அண்ணன் போய் பூந்து உள்ளே போய் தலை சீவிட்டு இருப்பான். அப்போல்லாம் நமக்கு செம்ம டென்ஷன் ஆயிரும். அப்போல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது நம்ம ஏழு மணிக்கு பஸ்ஸை பிடிக்கணும், ரெட்டை சடை கட்டி கொஞ்சம் வச்சு நான் கிளம்புறதுக்குள்ளே விடிஞ்சிரும். அதனாலே பெரும் சண்டைலாம் எனக்கு எங்கள் அண்ணனுக்கு பயங்கரமாக வரும். பட் எங்கள் அக்கா அப்போலேருந்து தனியாகவே இருந்துருவாள். எந்த நம்மக்கிட்ட எந்த ஒரு இதுக்கும் வரமாட்டா, உண்ட வேலை உண்டுன்ட்டுருப்பாள். நானும் எங்கள் அண்ணனும் தான் பயங்கரமாக சண்டை போடுவோம். அண்ணனை வந்து அப்பப்போ ஒரு வீடியோவில் தான் காட்டியிருப்பேன், அண்ணனை அவ்வளோவா காட்டியிருக்க மாட்டேன். அண்ணன் வந்து என்னைக்காவது ஒரு நாள் தான் வரும். வரும்னா காலையில் போய்ட்டு அண்ணன் சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடும் வேலைக்கு போயிட்டு. பட் வந்து நம்ம இருக்கிற டைமில் அண்ணன் எங்கேயாவது வெளில கிளம்பிருமா, அதனால் ஆளை பிடிக்க முடியாது. இப்போ ஒரு கிளாஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு அண்ணன் கொஞ்சம் வெளியில் இருக்குது. அதனால் இந்த டைம் ஊருக்கு போயிட்டு நானே அண்ணனை பார்க்கல, முடிச்சுட்டு வர கொஞ்சம் நாள் ஆகும்னு சொல்லிச்சு. மேரேஜ்க்கு முன்னாடிலாம் எங்களுக்கு பயங்கர சண்டை வரும், எனக்கும் அக்காவுக்கும். அப் அப்போல்லாம் எப்படா மேரேஜ் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு இருக்கும். பட் இப்போ வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், எப்போண்டா எங்களுக்குன்னு ஒரு டைம் கிடைக்கும், நம்ம எல்லோரும் ஒன்றா மீட் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா நான் எப்போ வந்து சென்னையிலேருந்து ஊருக்கு போய் எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு நாளில் தான் மேக்ஸிமம் இருப்பேன். அப்படி இருக்கும்போது அக்காவை ஃபோன் பண்ணி வர சொல்லிடுவேன் நான். ஏன்னா நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அதனால் எல்லோரும் ஒன்றா ஒரே டைமில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு நான் எப்போ கூப்பிட்டாலும் எங்கள் அக்கா வந்துடுவா. ஆனால் எங்கள் அக்கா என்னைக்காவது ஃபோன் பண்ணி வர சொல்லுவாள். அப்போதைக்கு என்னால் போக முடியாது, அதுதான் கஷ்டமாக இருக்கும். அண்ணன் வந்து எப்படியும் என்னை வந்து பார்த்துருவான். ஏன்னா ஊர்லேயே வந்து அண்ணன் அடிக்கடி பார்த்துருவான். அதனால் பெருசாக தெரியாது. அப்படியே நம்மளும் ஜம்முன்னு கிளம்பிட்டு என் செல்லம்மா என்னை எப்படியாவது விட்டுட்டு போயிடலான்னு நினச்சோம். ஊசி போட போகிறோம், ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படி இப்படின்னு கதை விட்டுட்டு இருந்தாலும் அவன் நானும் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். நம்ம எப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு போனாலும் நம்ம ரைட் சைடு போகிறதா இருந்தால் பஸ்ஸு ஃபுல்லாக லெஃப்ட் சைடு போயிட்டுருக்கும். அப்படி தான் எனக்கு இருந்தது. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் பஸ் வந்தது. பஸ்ஸில் போயிட்டுருக்கும்போது என் செல்லம்மா எனக்கு பயங்கர தூக்கம் சொக்கி சொக்கி வந்தது. அங்கேயும் இங்கேயும் வேடிக்கைலாம் காட்டிக்கிட்டு ஃபைனலாக நம்ம ஆர்எஸ் மங்கலம் வந்தாச்சு. ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தோம். ஒன்று கல்யாண ஃப கல்யாண ஃபங்க்ஷன், இன்னொன்று வந்து காது குத்து ஃபங்க்ஷன். கல்யாண ஃபங்க்ஷன் வந்து அக்காவோட ஒர்க் பண்ணவங்க. அங்கே போய் போனதுமே அக்கா விஜய் அக்கா நான் உங்கள் வீடியோ பார்ப்பேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு இருந்த பிள்ளைங்க இப்படிலாம் ஓடியாந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அரசு மங்கலம் ஃபஸ்ட் ஸ்டாண்டை விட்டு இறங்கி நான் திருப்பி பஸ் ஏறுறதுக்குள்ளேயும் சுற்றி முற்றி எல்லாமே நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் நிறையா பேர் உங்கள் வீடியோ பார்ப்பேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பி. அப்புறம் நான் சாப்பாட்டில் உட்காந்தாச்சு. சாப்பாடு நான் கட்டி குழம்புன்னு தான் நினச்சேன். பட் வந்து பிரியாணி அப்படியே பிரியாணியை பார்க்கும்போது சரி பிரியாணியான்னு இருந்தது. பட் வந்து எப்படி இருந்தது, ஒரு ஓரளவு சுமாராக தான் இருந்தது பிரியாணி. அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அக்கா அங்கேயே தெரிஞ்ச மிஸ் எல்லாமே வந்தாங்களா, எல்லோரு கூடயுமே பேசிகிட்டு இருந்தா. அப்புறம் ஃப அம்மாவுக்கு ஒரு அடுப்பு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். சரி கடையில் போய் கேட்டேன். ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தது, ஒன்றும் பட்ஜெட்டுக்குள்ளே வரல. என் செல்லம்மா எனக்கு இந்த ஊஞ்சல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. போனதுமே இதில் போய் உட்காந்துட்டு செல்லம்மா எனக்கு ஒன்று வாங்கி கொடுமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். எங்களுக்கும் இதெல்லாம் பிளான் இருக்குது, வாங்கி மாட்டணும் அப்படின்னு. செல்லப்பாட்டை கேளு செல்லப்பாட்டை கேளுன்னு செல்லப்பாட்டைக்கு நைட்டு தான் போயிட்டு ஃபோன் பண்ணி கேட்கணும், இது மாதிரி ஒன்று வாங்கி கொடு அப்படின்னு. ரொம்ப அழகாக இருந்தது. இதெல்லாம் நமக்கு ஆசை, பட் வந்து நம்ம நம்ம அனுபவிக்க முடியலை. பட் நம்ம பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு ஆசை. அக்கா வந்து இது வாங்கி நான்ஸ்டிக் தோசைக்கல் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா. அது என்னன்னு தெரியல, எல்லாமே கொஞ்சம் ரேட் அதிகம். நம்மளோட பட்ஜெட் வந்து இப்போ ஒரு ஆயிரரூவாக்குள்ளே இருந்தால் நல்லாயிருக்கும். ஆயிரத்தி ஐநூறுரூவாங்கும் போது நமக்கு கொஞ்சம் அதிகம் தானே. அப்புறம் இது பேர் என்ன சோகேஷா, அந்த கண்ணாடி இது பேர் என்னன்னு தெரியல. அம்மா இதெல்லாம் மேரேஜுக்கு வாங்கி வைக்கிறேன்னு சொன்னாங்க. அப்போ சொல்லும் போதே நம்ம வாங்கியிருந்துருக்கணும் போல். வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இப்போ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படி தோணுச்சு. பட் ரேட் என்னமோ பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு நாலாயிரம் தான் வந்தது. நாலாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்து நல்லா இருந்தது. பட் இது ஒரு நாள் வாங்கணும். அடுத்து வந்து நம்ம ஊர் ஃபங்க்ஷனு, உள்ளூர் ஃபங்க்ஷனு, காது குத்து ஃபங்க்ஷன் தான். நேராக அங்கே போயாச்சு. கெட்டி குழம்பு எல்லாருமே சாப்பாடு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. சாப்பிட்ருந்துருக்கலாம். பட் அங்கே பிரியாணி சாப்பிட்டது நமக்கு ஃபுல்லாக ஆயிடுச்சு. அதனால் சாப்பிட முடியல. நேராக அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுமே அக்கா செல்லம்மா எல்லாருமே டயர்டாக இருக்குன்னு தூங்கிட்டாங்க. எனக்கு தூக்கம் வந்துச்சு. பட் வந்து தூக்கு என்னத்தை தூங்கி அப்படின்னு விட்டுட்டேன். மூணு மணி ஆயிடுச்சு அப்படின்னா வந்தது ரோசி தான் ரொம்ப வந்து கொஞ்சிக்கிட்டு இருந்தா. அவளுக்கு சாக்லேட் கூட நான் வாங்கிட்டு வரல. பட் ரோசி என்னோட ஆல்ரெடி நான் என் ரோசியை காட்டாலே ஏதோ சொல்லிடுவேன் நினைக்கிறேன். என்னோட அழகி, எனக்கு ரொம்ப பிடிச்சவனே சொல்லலாம்.
அம்மா எல்லாருமே தூங்கிட்டாங்க. அப்புறம் ஃபங் உள்ளூர் ஃபங்க்ஷன் தானே, அதனால் வந்தவங்க எல்லாருமே அம்மா கூட கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தாங்க. வரும்போதே அம்மா ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, லெமன் ஜூஸும் ஃப்ரூட் மிக்சர் ஜூஸ் மட்டும் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எப்பவும் வாங்குற கடையில் தான் வாங்கினேன். பட் முன்ன மாதிரி டேஸ்ட் ஒன்றும் இல்லை. முதல்ல முந்திரிலாம் நிறையா போட்டிருப்பாங்க. இப்போ வெறும் அன்னாச்சி பழமாக இருந்தது. எனக்கு அன்னாச்சி பழமே பிடிக்காது. அம்மாவே குடிமா அப்படின்னு சொல்லிட்டு அக்காவுக்கு இந்த ஊர் விட்டு ஊர் வந்து தண்ணி குடித்தாலே போதும் சளி பிடிச்சிக்கிறோம். அவளுக்கு எப்போ பாரு அப்போலேருந்து சளி அடிக்கடி பிடிக்கும். அதனால் ஆவி பிடிச்சிட்டு இருந்தா. அதுவும் எவ்வளோ பெரிய பாத்திரத்தில் பிடிக்கிறான்னு பாருங்களேன். ஒரு பெரிய குண்டான்லையாவது சுடு தண்ணி வச்சு அந்த ஆவி பிடிக்கிற மாத்திரை போட்டு பிடிக்கலாம். இவ வந்து வெறும் சுடு தண்ணி கொஞ்சமாக விக்ஸு போட்டு ஆவி பிடிச்சிக்கிட்டு இருந்தா. சரி எங்கிட்ட அவளுக்கு சரியாக இருந்தால் சரி அப்படின்னு. நம்ம ஃபங்க்ஷன் போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயுமே அம்மா வந்து நண்டுலாம் வாங்கி நண்டு குழம்பு வச்சுருந்தாங்க. அப்படியே எல்லாருமே சாப்பிட்டாங்க. பக்கத்து வீட்டில் கதை பேசிகிட்டு இருந்தாங்களா, எல்லாருமே உட்காந்து அங்கே தான் கதை கேட்டுகிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமே மச்சான் வந்துட்டாங்க. எனக்கெல்லாம் பயங்கரமான பசி. நான் மதியம் பன்னெண்டு மணிக்கு அந்த பிரியாணி சாப்பிட்டது. பட் இருந்தாலும் மச்சான் வந்ததுக்கப்புறம் சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா மச்சான் வந்து அப்புறம் எனக்காக வெயிட் பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்பாரு. அதனால மச்சானுக்காக உட்காந்துருந்தான். மச்சான் வந்ததுமே செல்லமே தான் செல்வா கூட ஃபோன் பேசிகிட்டு இருந்தான். மச்சான் வந்ததுக்கப்புறம் கூட அப்பான்னு போகலை, செல்வா கூடயே பேசிகிட்டு இருந்தா. அப்புறம் மச்சான் போய் சண்டை போட்டுட்டு இருந்தான், என்னை விட உங்கள் செல்லப்பா உனக்கு முக்கியமாக போயிட்டாராடா அப்படின்னு. அப்புறம் ஃபைனலாக எல்லாருமே ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டாச்சு. அம்மா வந்து நண்டோட எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் தான் சோம்பேறி பட்டுட்டு பண்ணலை. அப்படியே சாப்பிட்டுட்டு செம்ம டயர்டாக இருக்குது, தூங்க வேண்டியது தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye bye.